உறுப்பினர் உட்பட எங்கட தேசியத்தை பேசுகிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வளவு பேர் இருக்கணும். இன்றைக்கு எதே தேசியத்துக்காக போராடினாரோ அந்த தலைவரை அந்த ஒரு முக்கியமான அவையில அவர் அன்றைக்கும் தீவிரவாதி, இன்றைக்கும் தீவிரவாதி, நாளைக்கும் அவர் தீவிரவாதி தான் அல்லது பயங்கரவாதி தான் என்ற ஒரு முத்திரையோ ஒரு சிங்கள உண்மையாகவே அவர் படிப்பறிவு இல்லாத ஒரு MP ஒரு ஆள் அப்படி ஒரு விஷயத்தை பதிவு செய்யக்க எவனுக்குமே அங்கே கோபம் வரையிலையா. எனக்கு என்ன கேள்வியண்டா, இதுக்கு பிறகு நீங்க என்னத்துக்காக தேசியத்தை பற்றி கதைக்கிறீங்க? அல்லது தமிழ் மக்களுக்கு ஏதாவது பிடுங்க போறேன் ஏன் வாரீங்கள்? நீங்க பாராளுமன்றத்துக்கு போறீங்களே, ஏன் மக்களுக்கு இப்படி சொல்றீங்க நாங்க தேசியத்தை பற்றி கதைக்க போறோம்னு? அர்ச்சுனா ஒரு ஆளை தவிர நீங்க யாராவது எழும்பி அதுல அதுக்கு ஒரு எதிர்ப்பு கருத்து சொன்னீங்களா? நடந்தது நடந்துட்டு இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு, எல்லாம் முடிஞ்சுது. யாராவது ஒரு கருத்து நீங்க வெளியிட்டீங்களா இது தவறானது, இப்படி வார்த்தை பிரிவங்களை பாவிக்க கூடாது? அது சிறிதரனாவா இருக்கலாம், அல்லது யார் கஜேந்திரகுமாரா இருக்கலாம், அல்லது இதுவரைக்கும் இந்த காருக்குள்ள இருந்து கூவிக்கொண்டு இருக்கிற சுவாசா இருக்கலாம். இந்த பாராளுமன்றத்தில் இப்படி ஒரு கருத்தை இந்த MP தெரிவிச்சிருக்கிறார், அது தவறானது, அவர் மன்னிப்பு கேட்கணும், அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை உங்களால வெளியிட முடிஞ்சதாண்ட கேள்வி. இதுக்கு பிறகு நீங்க ஒரு தேசிய தலைவரையே அங்க அவமானப்படுத்த அந்த சந்திரசேகர் ஒரு நரி மாதிரி அப்படியே பார்த்து கொண்டிருக்கு பம்மி கொண்டு. இனி என்ன முகத்தோட போய் இந்த மக்கள்கிட்ட போய் நீங்க வாக்கு கேட்க போறீங்க? தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தின ஒரு தலைவன் இத்தனை வருஷமா அந்த போராட்டங்களை தனிச்சு நின்று அவ்வளவு போராட்டத்தை செய்து இந்த மக்களை ஒரு கட்டுக்கோப்பான ஒரு பாதுகாப்புக்குள்ள வச்சிருந்த அந்த தலைவனை இன்றைக்கும் பயங்கரவாதி, நாளைக்கும் பயங்கரவாதி, நேற்றும் பயங்கரவாதி தான் என்று சொல்லி ஒருத்தன் சொல்லேக்க உங்களுக்கு தமிழ் உணர்வு இருந்திருந்தா நீங்க அதுல என்ன செய்திருப்பீங்க? சரி, நீங்க தான் கதைக்கலையா, நீங்க ஆளுங்கட்சியில இருக்கிறீங்க, டாக்டரை கதைக்க விட்டுருக்கலாம் தானே, அதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை எடுத்து கொடுத்துருக்கலாம் தானே. சந்திரசேகர் உங்க அவற்றை முகம் அப்படியே தெரியுது, கள்ளன் மாதிரி அந்த முகத்தை சுழிச்சு இவரே இப்ப கதைக்கிறாருன்ற ஒரு முகபாவனையில அவர் அதுல ஒரு செயற்பாட்டை காட்டுறார். இப்ப நீங்க ஒரு ஆளுங்கட்சியில இருக்கிறீங்க, உண்மையாவே நீங்க தேசியத்தை பேசுறீங்களா இருந்தா தேசியத்தை சரியா செய்யுங்க. அதுல ஒரு தமிழனை நான் கண்ட நான் அந்த ஆள் தலைவரை பற்றி சொன்னோன்னா கோபம் வந்துட்டு எழும்பி கதைச்சது, அதை கூட நீங்க கதைக்க விடையில. அப்ப இதுக்கு பிறகு எந்த முகத்தோட மக்கள் தான் இதை புரிஞ்சு கொள்ளணும். திரும்ப திரும்ப எங்கட மக்கள் முட்டாளா இருந்து இந்த கள்ளங்களுக்கெல்லாம் வாக்குகளை போட்டா இவங்களை இதே விளையாட்டை தான் செய்வாங்க. நாளைக்கு இன்றைக்கு தேசிய தலைவரை பற்றி கதை கேட்க அமைதியா இருந்தவங்க நாளைக்கு எங்கட நாட்டை, எங்கட தேசிய, எங்கட மக்களுக்கு ஒரு பிரச்சனையான அல்லது பிழையான ஒரு முடிவெடுக்க இதே வாயை மூடிக்கொண்டு மௌனமாக தான் இருப்பாங்க. இன்றைக்கு சந்திரசேகர் நல்ல ஒரு எக்ஸாம்பிள். தமிழ் மக்களோட பிரச்சனைக்கு இந்த NPP அரசாங்கத்தில் இருக்கிற 3 பாராளுமன்ற உறுப்பினர்களாலேயும் எது தீர்வு கிடைக்குமான்னு கேட்டா வாயே திறக்க மாட்டோம்ன்றதுக்கு இன்றைக்கு நடந்த சம்பவம் நல்ல நல்ல ஒரு உதாரணம். என்னன்னு சொன்னா, நாங்க விகார இடிக்கிறத பற்றியும் அல்லது வேறு எந்த சின்ன சின்ன விஷயங்களை பற்றியும் அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றியும் நாங்க வந்து வெளியில கணக்க குளறி கத்தி அடிச்சு அதுல எங்கட தமிழ் உணர்வு அல்லது எங்கட தேசியத்தை பற்றின உணர்வு தெரியல. தேசியமே கிடைக்கணும்னு தன் உயிரையும் இவ்வளவு பேரையும் பலியா கொடுத்து தானும் பலியாயின ஒரு தலைவனை பற்றி பயங்கரவாதி, நாளைக்கும் அவர் பயங்கரவாதி என்று அவற்றை போராட்டத்தை கொச்சப்படுத்தேக்க உங்களுக்கு அமைதியா இருக்க முடியுமெண்டா? அப்ப நீங்க எப்படிப்பட்ட கேவலமான ஆட்கள், எவ்வளவு ஒரு மோசமான வேலையை பாராளுமன்றத்துல இவ்வளவு காலமும் நடத்தி இருக்கிறீங்க. ஒருத்தன் போயிருந்து புதுசா போனவர் அவருக்கு அப்படி ஒரு சம்பவம் நடக்க அவர் அதை அனுமதிக்க முடியல. இவன் தான் மக்களுக்காக போராடுறவனு நாங்க விளங்கி கொள்ளணும். உண்மையாவே எங்கட மக்களை எங்கட தேசியத்தை நேசிக்கிற ஒருத்தனுக்கு எங்கட தேசியம் சார்ந்த விஷயங்களை விட்டு கொடுக்க விருப்பம் இருக்காது. அவர் ஒரு விகாரையை இடிக்க வேண்டாம் என்று சொல்லிட்டாரண்டு தூக்கி பிடிச்சு கொண்டு வந்த இந்த கயந்திரன் சுபாஷின் செம்பு நக்கியல் எல்லாம் நீங்க என்ன செய்யணும்டா? இப்ப நீங்கள் இதுக்கு எங்கேயாவது குரல் கொடுத்திருக்கிறீங்களா? இந்த NPPல இருக்கிற சந்திரசேகரை நீங்க யாராவது கேள்வியா கேளுமா? இந்த யூடியூபர் எல்லாம் எங்கடா போயிட்டீங்க? சிங்களவன் இந்த கைக்கூலி அர்ச்சுனா அல்லது சிங்களவற்ற பி டீம் அர்ச்சுனான்னு எழுதின யூடியூபர்ஸ் எல்லாம் இன்றைக்கு சந்திரசேகர் உண்மையாவே NPP கைக்கூலி, இந்த சிங்கள அரசாங்கத்தின் கைக்கூலி, தமிழ் மக்களை அழிக்க வந்தவன் எழுதேன்னு உங்களுக்கு ஏலா போயிட்டு. இல்ல நாங்கள் அவ சிங்கள ஆக்களை விடுவோம், சிங்கள எம்பியை விடுவோம், கதைச்சவனை விடுவோம். கேட்டுக்கொண்டிருந்த நீங்களார், அமைதியா இருந்த நீங்களார், அதை ஆமோதிச்சு கொண்டுதானே இருந்த நீங்கள். அப்ப நீங்க உண்மையாவே தலைவர் பயங்கரவாதி என்று சொல்ல வாரீங்களா அல்லது அவற்றை போராட்டத்தை கொச்சப்படுத்த வாரீங்களா? இப்படியான உண்மையாவே மக்கள் திரும்ப திரும்ப இப்படி இது இன்றைக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான், ஒரு சாம்பிள் இன்றைக்கு நடந்திருக்கு. இந்த சந்திரசேகர முகத்தை காட்டுறதுக்கும் எங்கட தமிழ் எம்பி மேட்ட பாராளுமன்றத்தில் அவ உருட்டுற உருட்டுகளை நாங்க பாக்குறதுக்கும் அர்ச்சனா வச்சு உண்மையாவே ஒரு முகத்தை அவன் வெளிப்படையான முகம் இன்றைக்கு காட்டப்பட்டிருக்கு. உண்மையில யாராவது எழும்பி அதுல ஒரு எதிர்கருத்தை சொன்னாங்களா? அவங்கள நாங்கள் ஒரு தலைவரை அல்லது அவங்களோட ஒரு முக்கியமான ஆளை நாங்க கதைச்சிருந்தா இன்றைக்கு அவ்வளவு சிங்கள எம்பியும் எழும்பி இருந்து கொக்கரிச்சிருப்பாங்களே, கத்தி இருப்பாங்களா அவ்வளவு பேரும். அப்ப நீங்கள் பெட்டி வாங்குறதுலையும் உங்களுக்கு காசு சேர்க்கறதுலையும் உங்களோட பதவியை தக்க வைக்கிறதுக்கு தான் நீங்க பாராளுமன்றம் போயிருக்கிறீங்க. அப்ப அர்ச்சுனாவால கதைக்க முடியுதேன்னு உங்களால கதைக்க முடியாது. 6 மாசத்துல பாராளுமன்றம் போய் 4-5 மாசத்துக்குள்ள அவரால பிரச்சனையை எதிர்த்து என்ன நடந்தாலும் பரவாயில்லை, பதவி போனா என்ன, வழக்கு போட்டா என்ன, என்ன நடந்தாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு மக்களோட பிரச்சனை, எங்கட தேசியத்தின் பிரச்சனை, இதுலதான் தேசியம் இருக்கு. சும்மா போய் விகாரம் அடிக்கிறேன் விகாரம் அடிக்கிறேன்னு ஒன்று தேசியத்தை பற்றி கதைக்காயங்க. உண்மையா இப்படி கதைக்க வந்தா மக்கள் செருப்பை கலாட்டி அடிக்கணும். இந்த புத குழிகள்ல போய் நின்று அரசியல் செய்யறது, விகாரைக்கு முன்னால போய் நின்று அரசியல் செய்யறது, பாராளுமன்றத்துல உண்மையாவே ஒரு பெரிய போராட்டத்தை செய்த ஒரு தலைவனை அவ்வளவு கேவலமா கதைக்க விட்டுட்டு பார்த்து கொண்டிருக்கிற இந்த நாயல் எல்லாம் திருப்பி போய் விகாரைக்கு முன்னால போய் நின்று என்னென்று தேசியத்தை பற்றி கதைக்குதுகள்.
உண்மையா இப்படியான ஆக்களை கண்டா மக்கள் அடிச்சு துரத்தோணும். இப்ப தேர்தலுக்கு வருவினம், எங்கேயாவது மாட்டுவினம், நல்ல வடிவா சம்பவம் செய்து அனுப்பி விடணும் ஆக்களை. நன்றி அண்ணா, கதைங்க.
வணக்கம் விபி குணம்.
உண்மையிலேயே யோகாந்த அந்த கருத்து உண்மையிலே சிறப்பானது. ஆளுமைமிக்க ஒரு கருத்தை இந்த சமூகத்துக்கு சொல்லியிருக்கிறார். அதுலேயும் குறிப்பாக அர்ச்சனா நேற்று இல்லை முந்த நாள் பாராளுமன்றத்தில் அந்த ஏதோ குண்டு தாக்குதலுக்கு உரிமை கோரிட்டார், மன்னிப்பு கோரிட்டார்னு சொல்லி வீசிக் கொண்டிருந்த அந்த சில சில ஊடகங்களுக்கும் சில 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 தனி நபர்களும் புரிஞ்சு கொள்ளுங்கோ, சில தவறுகளை அவர் யாருடைய சிந்தனையும் இல்லாமல் தன்னுடைய, இப்ப எல்லாருக்குமே ஒரு கருத்து சுதந்திரம் இருக்குது. ரகுராமன் எனக்கு ஒரு கருத்து சுதந்திரம் இருக்குது, இதுல இருக்கிற எல்லாருக்கும் ஒரு கருத்து சுதந்திரம் இருக்குது. அந்த கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில அவர் தன்னுடைய எண்ணத்தை சில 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 விடயங்கள்ல தனக்கான ஆளுமையோட தன்னை தேர்ந்தெடுத்த அந்த மக்களுக்கான ஆளுமையோட மக்களுக்கான பதிவோட அந்த கருத்துக்களை சொல்லி போட்டும், அதே நேரம் இன்னொரு சந்தர்ப்பங்கள்ல அந்த தேசிய தலைவரையும் தேசிய தலைவருடைய செயற்பாடுகளை மிக அவதூறாக கதைத்த நேரத்திலையும் அவர் அந்த நேரங்கள்ல தனக்கான முழுமையான மனச்சாட்சியான அறிவு சிந்தனையின்படி குரலை கொடுக்கின்றார். உண்மையிலேயே ஒரு தனித்துவமாக அவர் இருப்பதனால் தான், தனித்துவமான ஒரு சுயேட்சை குழுவான கட்சியாக அவர் இருப்பதால் தான் தன்னுடைய எண்ணம் சார்ந்த மக்கள் சார்ந்த சிந்தனைகளை மக்களுக்கு பிரச்சனைகள் வருகின்ற பொழுது அதனை முடிவெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அவர் இருப்பதால் தான் அவர் அனைத்து விடயங்களையும் முடிவெடுத்து மிக வேகமாக அந்த கருத்துக்களை பதிவிடுகிறார். இதே இன்று தேசிய கட்சியிலோ இல்லாட்டி தமிழரசு கட்சியிலோ இல்லாட்டி என்னோட கூட்டணி சேர்ந்திருந்தால் அந்த கருத்துக்களையும் எண்ணங்களையும் மக்களுடைய பிரச்சனைகளையும் அவர் நிச்சயமாக ஒருபோதுமே அந்த கட்சியின் எண்ணமாகத்தான் வெளியிட முடியும் ஒழிய மக்களின் எண்ணமாக நிச்சயமாக வெளியிட முடியாது. இதை இந்த சமூகம் புரிஞ்சு கொள்ள வேண்டும். எங்களுக்கான தனித்துவம் எங்கே இருக்குன்னு சொன்னால் அந்த சம்பவம் நடக்கின்ற பொழுது அந்த சம்பவத்தை எதிர்த்து கதைக்கக்கூடிய சூழல் இருக்கும் போது மட்டும்தான் அந்த நிகழ்வு இடம்பெறும். இதை புரிஞ்சு கொள்ளுவோம், தொடர்ச்சியாக கதைப்போம்.
இல்ல, இதுல வல்வெட்டி துறையில இருக்கிற மக்கள் ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சு கொள்ளணும். இந்த என்பிபி அரசாங்கத்தை அடிக்கடி உங்களோட இடத்துல நீங்க அனுமதிக்கிறீங்கள், அவைந்த பிரச்சாரங்களையும் அவைந்த செயற்பாடுகளுக்கும் நீங்க இடமளிக்கிறீங்கள். உண்மையாவே யாழ் மாவட்டத்துல பொதுவா யாழ்ப்பாணத்துல இருக்கிற மக்கள் புரிஞ்சு கொள்ளணும், இவியல் எவ்வளவுக்கு உங்களுக்கு வந்து பூசி மொழுகி போட்டு இன்றைக்கு எவ்வளவு கேவலமான வேலைகளை பாராளுமன்றத்தில் அனுமதிக்கணும். இதுக்கெல்லாம் என்ன தைரியம் என்று சொன்னா, இந்த மக்கள் எப்பவும் எங்களை இந்த மக்களை நாங்க எப்பவுமே முட்டாளாக்கி கொண்டிருக்கலாம். இவை என்னவும் நாங்க செய்யலாம். இன்றைக்கு சந்திரசேகர் கூட அந்த இடத்துல அவ்வளவு ஒரு தைரியத்தோடு தான் அவர் இருந்திருக்கிறார். இல்லைன்னு சொன்னா அந்த வார்த்தைக்கு சரி புல கூறாட்டியும் பிரச்சனை இல்லை, இப்படியான கருத்துக்களை இங்க பதிவு செய்ய வேண்டாம் என்று சொல்லி ஒரு அமைச்சரா அவர் எழும்பி சொல்லி இருக்கலாம், அல்லது அதை நிப்பாட்டி இருக்கலாம், அல்லது எங்கட சிறிதரனோ கயந்திரனோ அதுகள் இருந்துச்சுகளோ இல்லையோ தெரியாது, இருந்தாலும் ஒன்று இல்லாம இருந்தாலும் ஒன்றுதான், எழும்பி ஏதாவது கதைச்சிருக்கலாம். இதுகள் கதைச்சது பாருங்க எவ்வளவு கேவலமா நடந்து கொள்ளுகள் என்று. தேவையில்லாத புட்டு மாங்காய் இந்த கதையெல்லாம் மண்ணாங்கட்டி கதையெல்லாம் கதைக்கிற இந்த நாயலுக்கு உண்மையாவே ரோஷம் இருந்திருந்தா நீங்க பிள்ளையா நினைக்க கூடாது, எழும்பிய ஏதாவது ஒரு வார்த்தையை கதைச்சிருக்கலாம். இதுகளுக்கு அங்க பயம், சிங்களவனை கண்டா பயம், சிங்கள அமைச்சர் மேல கண்டா பயம். ஏனெண்டா அவங்களோட பேர்கள்ல தான் நாங்க சொத்து பத்துகள் எல்லாம் வாங்கி விட்டுருக்கிறீர்கள். அப்ப வாயை திறந்தா அதெல்லாம் இல்லாம போயிருமென்ற பயம். ஒரு தலைவனை இழிவுபடுத்தி கதை கேட்க வராத தேசிய உணர்வு அல்லது தேசம் சம்பந்தமான உணர்வு பிறகு என்னன்னு உங்களுக்கு விகாரைக்கு முன்னால போனோன்னு மட்டும் வருகுது. பிறகு என்னன்னு இந்த புதகுழிகளுக்கு முன்னால போனோன்னு மட்டும் வருகுது. அதை விட இந்த புலிகளின் பேரை அல்லது தேசிய தலைவற்ற பேரை தலைவற்ற போட்டோவை போட்டுக்கொண்டு இந்த டிக்டாக்ல வாரீங்களோ, நீங்க எல்லாம் இப்ப எங்கேயா போயிட்டீங்க? உங்களுக்கு எழுத தெரியாதா? நீங்க தானே இங்க வந்து அர்ச்சுனா மாறணும், அர்ச்சுனா திருந்தோணும், அவர் அப்படி கதைச்சிட்டார் இப்படி கதைச்சிட்டார் என்ற நீங்க, அல்லது இந்த தேசியம் தான் இந்த யூடியூப் எல்லாம் நீங்க எல்லாம் எங்க போயிட்டீங்க? முன்னாள் போராளிகள் ரெண்டு வாரம் நீங்க எல்லாம் எங்க போயிட்டீங்க? ஏன் நீங்கள் இதை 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 கேட்க மாட்டீங்கள்? இப்படியான விஷயங்களுக்கு எதிராக நீங்க ஏன் எழுத மாட்டீங்கள்? இப்படியான விஷயங்களுக்கு ஏன் குரல் கொடுக்க மாட்டீங்கள்? உண்மையான உணர்வு இருந்தா நாங்க குரல் கொடுப்போம் தானே. ஒருத்தன் போராட்டத்திலேயே ஈடுபடையில, ஆனா போராட்டத்தையும் அந்த சிந்தனையும் தன் மனசுல வச்சிருந்ததால ஒரு தலைவரை கொதிக்கிறான்னு சொன்னா ஏன் மற்றாக்களுக்கு இயலாது? தேசியத்தை உண்மையா நோக்கி அரசியல் செய்கிறாரா இந்த ஸ்ரீதரன் ஐயா? இவ்வளவு மக்கள் உங்களை கடைசி நேரத்திலையும் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி இருக்கிறோம். நீங்க ஏன் அதுல உங்களுக்கு அந்த கோபம் வரையில, உங்களோட ரத்தம் ஏன் கொதிக்கல? என்ன பிரச்சனை? ஒரு ஆர்ப்பாட்டங்களையும் சும்மா அரசியலுக்காக மக்களை ஏமாத்துற வேலைகளை நிப்பாட்டுங்க. இப்படியான விஷயங்கள்ல தான் உங்களோட தேசிய உணர்வு வெளிப்படும். ஒரு முக்கியமான எல்லாரும் போற்றக்கூடிய ஒரு தலைவன், யாருமே இந்த வரலாற்றுல செய்யாத ஒரு விஷயத்தை செய்த தலைவனை பற்றி இழிவா கதை கேட்க உங்களுக்கு வராத கோபம் விகாரைக்கு முன்னுக்கு மட்டும் வந்து போய் அர்ச்சுனா கதைச்சிட்டார் அர்ச்சுனா கதைச்சிட்டார் கொந்தளிக்கிறீங்களே. இன்றைக்கு அர்ச்சுனா கதை கேட்க இன்னும் 2 MP எழும்பி அதுல கதைச்சிருந்தா எங்களோட தேசிய தலைவருக்குரிய மரியாதை அங்க கிடைச்சிருக்கும். வாயை மூடி இருப்பான். அவ்வளவுக்கு நாங்க கதைச்சிருக்கணும். வாய் மூடுறானோ இல்லையோ நாங்க மூட வச்சிருக்கணும். அந்த அளவுக்கு ஒருத்தன் தனியாக எழும்பி நிக்க உங்களால் ஒரு சப்போர்ட் கொடுக்க முடியலையே. சந்திரசேகரை தான் விடுங்க, அவர் கள்ள அவர் அவற்றை நடிப்பு, அவர் எலெக்ஷனுக்காக தான் நடிக்கிறார், இந்த யாழ்ப்பாணத்துக்கு உலாவுறாருன்னு எங்களுக்கு தெரியும். ஆனா மற்றாக்கள் எல்லாம் எங்க போயிட்டீங்க? சரி, இவ்வளவு சம்பவம் நடந்துட்டு நீங்க எங்கேயாவது ஒரு மீடியாவுக்கு முன்னால போய் நீங்க தானே உடனே இப்ப யூடியூபர்ஸ் எல்லாம் விலைக்கு வாங்கி வச்சுக்கிறீங்க. அப்ப அவங்கள வச்சா ஏதாவது ஒன்று சொல்லி இருக்கலாம், செய்திருக்கலாம். என்ன எல்லாம் நித்திரியா போயிட்டீங்களா? இதுல வராத தேசியம் இனி எங்கேயாவது தேசியத்தை பற்றி கதைச்சா உண்மையா மக்கள்லாம் இவங்களுக்கு நல்ல பாடம் படிப்பிக்கணும். எங்கேயாவது தேசியம் நாங்கள் தலைவற்ற வழியில நடக்கிறோம் என்று கதைச்சு கொண்டு வரேக செருப்ப கலாட்டி அடிக்கணும் இந்த தமிழ் அரசியல்வாதிகளுக்கு.
தம்பி உண்மையா இப்பதான் வந்து கேட்கிறேன், என்ன இது, என்ன நடந்த பிரச்சனை பார்லிமெண்ட்ல?
இல்ல, பாராளுமன்றத்துல ஒரு சிங்கள MP எழும்பி சுரேஷன்னா தலைவரை பத்தி சொல்றான், பிரபாகரன் வந்து அண்டைக்கும்
ஓ,
உணவு
பயங்கரவாதி, இன்றைக்கும் பயங்கரவாதி, நாளைக்கும் பயங்கரவாதி என்று.
எப்ப நடந்தது?
இன்றைக்கு
இன்றைக்கு நடந்தது.
இன்றைக்கு
அப்ப
அப்ப இதுக்கு யாரு என்ன மாத்துங்க, இதுக்கு என்ன எதிர்க்காங்க? தமிழ் எம்பியல் என்ன கதைச்சவியல்?
ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை.
ஒன்றும் இல்லை, வாயை பத்தி கொண்டிருக்கு.
டாக்டர் மட்டும்தான் குரல் கொடுத்தது, மற்ற ஒருத்தரும் வாதிரைக்கல.
அதுவும் கதைக்க விடையில, அவங்க கதைக்க
சார் கொண்டிருக்கிறான்.
அதுக்கும் டைம் கொடுக்க
அப்ப எங்கட தமிழ் எம்பியல் கேட்டோன்னு இருந்தவங்களோ செட்டுப்பா கலட்டி அடிக்கணும் உங்களுக்கு பாரதேசி நாயல்.
ஓ கேட்டுக்கொண்டு தான் இருந்தவங்க.
சுமந்திரன் குழப்புக்கு போட்டோம்.
ஊத்தி அலைனா நீங்க போய் எங்கட அவமானப்படுத்தேக்க இன்னொருத்தர் எழும்பி கதை கேட்க உங்களுக்கு அந்த இது விடே இல்லை உங்களுக்கு. நான் உங்களுக்கு இந்த விஷயத்துல நீங்க கதைக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கணும்.
டைம் கொடுக்கல, அந்த அளவுக்கு டைம் கொடுக்கல. என்ன
நீங்க ஒரு தேசியத்தை நேசிக்கிறார்கள்னு சொன்னா என்ன? இவங்க உண்மையா எங்கட சனம் இருக்குல்லோ, கடவுளே கடவுளே, எங்கட சனம் பயந்து பாருங்க. போய்க்க நல்லா இதுகளும் போட்டு சூடமும் போட்டு இது காட்டி தட்டு காட்டி அமைச்சு தலையில திருநூறு பூசி விடுங்க.
உண்மையா வல்வெட்டித்துறை மக்கள் இதுக்கு பிறகு செய்தா
எங்களுக்கு இருக்கிற எங்களை வந்து அவமானப்படுத்துற அளவுக்கு இப்படி கதை கேட்க அதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்கன்னு சொன்னா இவங்களை என்னத்துக்கு MP? இவங்களை என்ன தமிழர்ட்ட என்ன இது வந்தவங்க புடுங்கியல் வெள்ளுக்கோணும் என்ன
அதை விட சுரேஷ் என்ன அதை விட சொல்லியிருக்கிறார் என்றால் தமிழ் மக்களிடையும் சிங்கள மக்களிடையும் வயிற்றுல அடிக்கக்கூடிய மாதிரி விவசாயத்துக்கு தடை செய்யற மாதிரி ஆத்த தடுத்தவரான் தண்ணியை. யோசிச்சு பாருங்க.
கடவுளே. நான் மாவிலாறு இது அதாவது
அதுதான் டாக்டர் குழம்பினவர்.
ஓ, மாவிலார தடுத்தவரான் தலைவர்.
மட்டக்களப்பு மாவிலாறை வந்து என்றைக்கும் வந்து தலைவராக இதை தடுக்கையில இதை காரணமா காட்டி யுத்தத்தை ஆரம்பிச்சவங்க 2006 இதை வந்து மாவிலாறு தடுத்துட்டு இயக்கம் கேட்டிருந்தாலே நோமனாயே அதை விட்டுருக்கும். அது இது ஒரு மேட்டரும் இல்லை, இது ஒரு மாவிலாறு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த அதாவது வந்து இந்த இதுல இருந்து ஒப்பந்தத்தில இருந்து வெளியேறி ஒரு சண்டையை வந்து அதாவது என்ன சொல்றது வலுக்கட்டாய ஒரு சண்டையை இழுக்கிறதுக்காகத்தான் அந்த வேலையை செய்தவங்க.
ஆமாம்.
அது எல்லாருக்குமே தெரியும். மாவிலாறு ஒரு பெரிய பிரச்சனை. மாவிலாத்தால இப்ப உங்க என்ன பெரிய வெள்ளாமை எல்லாம் சேர்த்து கிழிக்கிற இடமா கடைசியும் அது இல்லை. ஏதோ ஒரு காரணம் அவனுக்கு அப்ப தேவை வேணும் என்று சொல்லி மாவிலாத்துல பெரும் எண்ணிக்கையிலான ராணுவ நடவடிக்கையில அதை நினைக்கிற முதலாவது தாக்குதலே 400 பேரை இன்னும் ஏதோ செத்துன்னு நினைக்கிறார். அவன் அதுக்கு முதலே வந்து வவுனியா வேற ராணுவ வவுனியாவிலே நினைக்கிறேன். வவுனியாவில எல்லாம் ஒத்திகை பார்த்தவங்க இறங்கி இயக்கம் தனியா வச்சு அடிச்சு கலைச்சது. அப்ப அவங்க முதலே ஒத்திகை பார்த்து பார்த்துருந்தோம். கடைசியா மாவிலார ஒரு காரணமா காட்டித்தான் அந்த யுத்தத்தை தொடங்கினது. அப்ப இவேண்ட கதைகள் எல்லாத்தையும் கேட்டு ஒட்டுமொத்த கதைகள் எல்லாம் கேட்டுதான் இந்த இலங்கை அரசாங்கத்தோட நாங்கள் தலைவர் வந்து உதாரணத்துக்கு அந்த குட்டி சிறியாக்களோட எல்லாம் அந்த ஆயுத கப்பல் எல்லாம் வந்தது. அப்ப அந்த ஆயுத கப்பல்ல நிறைய ஆயுதங்களோட எல்லாம் வந்தது. அப்ப தலைவருக்கு அப்ப போக்கில வந்திருக்கு இப்படி ஆயுத கப்பலை சுத்தி வளைச்சிட்டாங்களான்னு கேட்க அப்ப தலைவர் இவங்களுக்கு போடணும்னு சொல்லிக்க உடனே பக்கத்துல இருந்த அண்ணன் பாலசிங்கன்னா வேண்டாம் விடு, நீ எல்லாத்துக்கும் கொதிச்செழுதாத வேண்டாத உதவ இழந்தாதான் ஒன்று இழந்தாதான் ஒன்று பேர் பண்ணு கன பிரச்சனைகளை சொல்லித்தான் அந்த ஆயுத கப்பலை வந்து தாக்குறதுக்கு போனோம். அதுக்கு பிறகு இலங்கை அரசாங்கம் வந்து இந்த ஒப்பந்தம் ஒன்றை போட்டுட்டு செய்த வேலை என்னென்று சொன்னால் தாங்கள் பெலப்பட்டு கொண்டு புலிகளுக்கு வார ஆயுதங்கள் எல்லாத்தையும் தடை செய்தது அந்த அமைதி என்ற ஒரு பேரை வச்சுக்கொண்டு. அப்ப காரணம் என்னன்றது அப்ப அதுக்காண்டி தான் இந்த இவ்வளவு தூரத்துக்கு இயக்கம் பின்னுக்கு அந்த மரபு யுத்தத்துல போய் மன்னார்ல இருந்து அழிய வேண்டிய காரணமும் பின்னோக்கியான இதுகளுக்கு ஒரு வருஷத்துக்கிட்ட அந்த ஆயுதங்களை முடிக்கிறதுக்காண்டி தான் அந்த சண்டையும் தொடங்கினவங்க. மற்ற மாவிலாரும் இப்படித்தான் செய்தவங்க. அவங்கெல்லாம் துரோகம் செய்தவங்களே ஒழிய நாங்கள் இயல் துரோக இயக்கம் வந்து துரோகம் செய்யல. மற்றது ஒரு நீண்ட காலத்துக்கு ஆயுத போராட்டத்தை அதாவது ஒரு யுத்த நிறுத்தத்தை கொடுத்தா 3 வருஷம் 4 வருஷத்தை கொடுத்தா அந்த கட்டமைப்புகள் உடையும் என்று சொல்லி இப்போ ஒவ்வொருத்தருக்கு குடும்பங்கள் பாசங்கள் உறவுகள் நின்று சண்டை இல்லாத காலங்களில் எங்கட ஒரு என்னோட இப்படி ஒரு ஒற்றுமையா நாங்கள் எல்லாம் இதுகளுக்குள்ள குடும்பங்களுக்கு எல்லாம் வாழ வலிக்கிட்டு எங்களோட மனங்கள் மென்டாலிட்டி எல்லாம் மாற வலிக்கிறோம்னு சொல்லி அவனோட சைக்காலஜி எல்லாம் உடைச்சி செய்தவன். அப்ப நாங்கள் ஒரு இயக்கமா ஒரு காலம் வலிஞ்சு ரெண்டாம் கட்ட சண்டைக்கு உண்மையிலேயே போகவில்லை. இயக்கம் இவ்வளோ விட்டு அப்ப சொல்ற கருத்து என்னன்னு சொன்னா அவ்வளோ விட்டு கொடுப்புகளை இயக்கம் செய்தது. நாங்கள் ஆயுதங்களை இறக்கல, சொன்ன சொல்லுக்கு கட்டுப்பட்டது, எல்லாம் செய்தது. நீங்கள்லாம் சண்டையை தொடங்கினீங்க, நீங்கள்லாம் அடிபட்டீங்க, நீங்களாம் வந்தீங்க. அப்ப இதுல அப்படியான ஒரு தலைவராக்களை வச்சு கேவலமா வச்சு பேசி அவமானப்படுத்த கேட்டுக்கொண்டு இருக்கிற ஆக்கள்னு சொன்னா அவங்களை என்னன்னு சொல்றது? உண்மையா தமிழர் சொல்றாக்கே அருகாதையாற்ற ஆக்கள், சீரியஸா அருகாதை ஆக்கள், இதை புரியணும்.
அப்படி இல்ல சுரேஷன், அப்படி இல்ல. இப்ப நீங்கள் அவை கதைக்காட்டியும் டாக்டர் கதை கேட்க அவருக்கு ஒரு சப்போர்ட்டா கொடுத்துருக்கலாமே. அவரை கதைக்கிறதுக்கு நேரத்தை அப்படி சந்திரசேகர் வந்து மற்ற சிங்கள அமைச்சருக்கு ஏதோ சொல்லி இப்ப டாக்டர் ஒரு இழிவா கதைக்கிறதுக்கு வலிக்கிறார்.
ஆமாம்.
இவர் குழப்புறார் என்ன மாதிரி அவர் முகபாவனை அவர்கிட்ட செயற்பாடெல்லாம் பார்க்க உண்மையா அவ்வளவு ஒரு அசிங்கத்தை கொண்டு வந்து இந்த தமிழ் மக்கள் யாழ்ப்பாணத்துல கொண்டு வந்து வச்சிருக்கீங்க. உண்மையாவே இப்படியான ஆட்களை கூட்டங்கள்ல மேடைகள்ல நிக்க கல்லெறிஞ்சு துரத்தணும். உண்மையாவே திருப்பி திருப்பி கொண்டு போய் போடுறாங்களே உள்ளுக்கு.
மற்றது இப்ப இல்ல நீங்க சொன்னீங்க ஒன்று கேட்டது இந்த வல்வெட்டி துறையில வந்து ஆதரிக்கிற கூட யோசிச்சு பாருங்க, எந்த மண் இந்த வேலையை செய்தண்டு ஒரு வணங்கா மண்ணா இந்த வேலையை செய்திய கவலையா இருக்கு.
வணக்கம் பிபி குணம்.
எதுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்டாலும் தம்பி, எதுக்கு விட்டாலும் இப்படியான இதுகளுக்கு இவியல் ஒன்று சேர்ந்து இவியல் எல்லாத்துக்கும் வந்து காரணம் என்னன்னு சொன்னா முன்னுக்கு போடும் முன்னுக்கு போடும் என்று சொல்லி அந்த அவமானப்படுத்தணும்ன்ற நோக்கத்துல கூட தேசியத்தை கூட கழிக்கும் வரையும் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
குணம்.
அர்ஜுனா வந்து அதை கதைச்சிட்டார் இதை கதைச்சிட்டார் என்றார்கள். இன்றைக்கு நீங்க எங்க ஐயா போயிட்டீங்க? இன்றைக்கு எங்க போயிட்டாங்க? இந்த டாக்டர் விகாரைக்கு அப்படி சொல்லி போட்டார், ஐயோ தேசியம் போட்டுதாண்டார்கள். இன்றைக்கு தேசிய தலைவனையே வித்துட்டாங்க. பேசாம தானே உங்களோட MP மாதிரி இருந்த இந்த கயேந்திரகுமார் எல்லாம் எங்க போயிட்டார்? உண்மையா கேட்கிறேன். அல்ல இந்த சிறிதரன் எங்க போயிட்டார்? இப்ப பேசாம தானே இருந்த நீங்கள்.
அவர்
இப்ப உங்களுக்கு அந்த தேசிய உணர்வு எங்க போயிட்டு? ஒரு மூலையில ஒரு விகாரையை வச்சுட்டாங்கன்னோன்னா அர்ஜுனா அதை இடிக்க வேண்டாம் வேண்டாம்னு தேசியத்தை வித்துட்டார், சிங்களத்தின் கைக்கூலின்றீங்கள். அதே பாராளுமன்றத்துல ஒரு தேசிய தலைவரை நேற்றும் பயங்கரவாதி, இன்றைக்கும் பயங்கரவாதி, நாளைக்கும் அவர் பயங்கரவாதி என்றைக்க என்ன கேண்டீன்ல போய் சாப்பிட்டு கொண்டிருந்த நீங்களா? பைத்தியக்கார கூட்டத்தை உண்மையா நாங்க பாராளுமன்றம் அனுப்பி வச்சிருக்கோம்.
மேல ஜோவாந்தன் பேசினா அவ்வளோத்தையும் மாதே செய்து போட்டு இந்த யூடியூப்களுக்கு கொடுத்து விடுங்க, அவங்களுக்கு கேட்கட்டு.
வணக்கம் ஈழத்தமிழன். வணக்கம் ஈழத்தமிழன்.
இங்க வாங்க தம்பிமாரெல்லாம் ஒவ்வொன்று சொல்றாக்கள் எல்லாம் அந்த இதுகளை பாருங்க, இதை கேளுங்க. நாங்கள் என்னத்துக்காண்டி கதைக்கிறோம் என்னத்துக்காண்டி கொதிக்கிறோம்ன்றதை பாருங்க. என்றைக்குமே இந்த பக்க சார்பா இங்கே ஒன்று நாங்கள் கதைக்கிறே இல்லை. என்றைக்கும் ஆயுத போராட்டத்தை இழிவுபடுத்துற மாதிரி நாங்கள் இங்கே என்றைக்குமே ஆயுத போராட்டமோ தலைவருக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா நாங்கள் எங்களை மறந்து கதைக்கிற அளவுக்கு தான் நாங்கள் இந்த இதை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அப்ப நீங்க அதுக்குள்ள இதுக்குள்ளே வந்தோண்டு இப்ப நடந்து கொண்டிருக்கிற போராட்டத்தை நீங்கள் எல்லாரும் உணர்ந்து கொண்டு இருக்கோடு நாங்கள் என்ன நிலைமையில இருக்கிறோம் இப்ப என்று சொல்லி இப்போ ஒரு இறுதியான நிலைமையில இருக்கிறோம். நாங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு கொத்தடிமையா அப்படியே அடிமை சாசனம் எழுதி போறோமா இல்லையா எங்களுக்கான ஒரு உரிமையை நாங்கள் வேண்ட போறோமான்னு சொல்லி அதை கவனத்துல வச்சுக்கொள்ளுங்க. நீங்க செய்யற ஒவ்வொரு நடவடிக்கையில இருந்தா எங்க அடுத்த தமிழருக்கான அடுத்த இது எழுச்சியோ அல்லாட்டி வீழ்ச்சியோ இருக்கு.
ஓகே, அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் சொல்லுங்க தமிழன்
வணக்கம். வணக்கம் வணக்கம். யா, என்று சொன்னால் இதில் வந்து இப்போ மக்களை வந்து குறை சொல்கிறதில் நான் எப்போதுமே ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
சொல்லுங்க.
ஏனென்று சொன்னால் வடக்கு கிழக்கு தாயத்திலோ இல்லை இலங்கையில் வாழ்கிற மக்கள் வந்து ஒரு பயங்கரவாதத்துக்கு அந்த சட்டத்துக்குள்ள மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கணும். இப்போ மக்கள் வந்து ஒரு
இப்ப நாங்கள் கேட்கிற கேள்வி வந்து இன்றைக்கு இந்த பார்லிமெண்டில் பேச இந்த MP மேர் முழுக்க பார்த்து கொண்டிருந்தது சரியா தவறா?
இப்போ நீங்கள் எந்த அடிப்படையில் பார்லிமெண்ட் மெம்பர்ஸ் வந்து அர்ஜுனா கதைச்சதுக்கு அந்த தலைவரை பற்றி அவங்க கதைச்ச விஷயத்துக்கு எதிர்த்து கதைக்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒரு விளங்கப்படுத்துங்க.
தானே தலைவர் பயங்கரவாதியா?
ஓகே, தலைவர் பயங்கரவாதின்னு சொல்லி
அப்ப என்ன பேசாம இருக்கணும்னு சொல்றீங்களா?
அண்ணா தலைவர் நீங்க தமிழனா அண்ணா அல்லது வேற வேற எதுவும் கட்சிகளை சார்ந்த நீங்களா?
தலைவர் பயங்கரவாதியா
அந்த EPDP அப்படி எதுவும்
இல்ல உண்மையா கேட்கோ?
விளங்கையில்.
இல்ல, எந்த அடிப்படையில கேக்குறீங்க? நாங்கள் இதுல விளக்கமா சொன்னாங்க, தலைவர் எங்கட தேசிய தலைவரை இன்றைக்கும் பயங்கரவாதி, நாளைக்கும் பயங்கரவாதி, நேற்றும் பயங்கரவாதி என்று ஒரு சிங்கள MP சொன்னதைத்தான் நாங்க எதிர்த்து கதைச்சு கொண்டிருக்கிறோம். அதைத்தான் டாக்டர் அர்ச்சுனாவும் கதைச்சவர்.
ஆமாம்,
நீங்க எந்த அடிப்படையில அப்படி சொன்னது புள்ளையன்னு கேக்குறீங்களா? நீங்கள் எந்த கட்சி, EPDPயா அல்லது வேற எதுவும் கட்சியா, ஒட்டுக்குழுவா?
நீங்கள் எது சார்ந்து பயணிக்கிறீங்க?
நாங்கள் தமிழ் சார்ந்து எங்கட தலைவர் சார்ந்து நாங்க இதுல அர்ச்சுனா வைத்தியர் அர்ச்சுனாக்கு ஆதரவா பயணிக்கிறோம்.
Okay okay.
அப்ப நீங்க மாறி
இது
இப்போ
வந்துட்டீங்க தம்பி. இப்போ உங்க ஈழத்தமிழன் பேரை வச்சு கொண்டு வராதீங்க, வேற ஒரு பேரை வச்சு கொண்டு வாங்க.
ஓமண்ண. ஆனா ஈழத்தமிழன் பேரை போட்டுட்டு இப்படி கேவலமா கேள்விகள் கேட்காங்க.
கேவலமா கதைக்காங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு இது இல்ல தம்பி. உங்களுக்கு என்ன சோறு தான். உங்களோட நான் கதைக்க விரும்பல, நீங்க போங்க நடாங்க. உங்களை எல்லாம் வச்சு இதெல்லாம் மாரடிக்க இயலாது. துரோக கூட்டங்கள் ஈழ தமிழன் கொண்டு வார ஈழ தமிழன்
இல்ல பாருங்க, இப்படி ஒன்று ரெண்டு கேசுகள் இருக்குதானே பாருங்க. இவ்வளவு கதைக்கிறோம், கேட்டுக்கொண்டிருந்துட்டு கேட்கிறார்.
இல்ல அது அவர் சொல்லிக்கே தெரியும் மக்களை சாடாங்கன்னு சொன்னா இது என்ன வேலை ஒட்டுக்குழு கூட்டங்கள் முழுக்க ஈழத்தமிழர்
வந்து மக்களை வந்து நாங்க குற்றம் சொல்லல, ஆனா விழிப்பா இருங்கன்னு தான் சொல்றோம். திரும்ப ஒரு வல்வெட்டி துறையில திரும்ப ஒரு கூட்டத்தை போட்டு செல்ஃபி எடுக்காங்கன்னு தான் சொல்றோம். ஓகே, ஒரு ஜனாதிபதி வந்து போறது எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, மக்களை நாங்க பிள்ளையா சொல்லல.
அவ்வளோ.
ஆனா திரும்ப செல்ஃபி எடுத்து சந்திரசேகருக்கு மாலையை தூக்கி போடாங்கன்னு தான் சொல்றோம்.
இந்த நடக்கிற பிரச்சனை எல்லாம் பாருங்க. இன்றைக்கெல்லாம் வந்து தேசிய தலைமையை வந்து நீங்க இவ்வளவு கதைக்கிறீர்கள், இவ்வளவு இதன்றீர்கள். இன்றைக்கு அந்த பார்லிமெண்டில் வந்து இன்றைக்கு ஒரே ஒரு தமிழனால எழும்பி இன்றைக்கு கேள்வி கேட்க முடியுது, கதைக்க முடியுதுன்னு சொன்னா நீங்க என்னத்துக்காண்டி பேசாம இருக்கிறீர்கள்? அப்ப நீங்கள் யார்? அப்ப உங்களுக்குரிய பிரச்சனை என்னன்னு சொன்னா நீங்க தேர்தலை அடிப்படையா வச்சு நடத்துவியலை ஒழிய ஒரு தடவை வச்சு மட்டம் தட்டி கீழே கொண்டு போகணும்னு விரும்புறீங்களே ஒழிய நீங்கள் ஒரு தேசியத்தின் பால் வந்து நடக்கிறோக்கோ இல்ல எங்கட இன உணர்வுன்றதோ உங்கள் உங்களுக்கு பிரச்சனை சொன்னா எப்பன்னு சொன்னாலும் இந்த தேர்தலை முன்னுக்கு வச்சு தான் இன்றைக்கு அர்ஜுனான்றால மடக்கோணும் இதாண்டோணும் எப்படி அவமானப்படுத்தலாமோ சிறுமப்படுத்தலாமோ அப்படி யார் செய்தாலும் நீங்க எதுக்குமே துணை போகிற ஆட்களை ஒழிய, ஆனா உங்களுக்கு இதில் பற்றி இழுத்து கதைச்சா கூட இந்த விஷயத்தால நீங்க கதைக்க மறக்கிறீங்க, உங்களால இயலாம இருக்கு. காரணம் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த இதுகள் ஒன்றும் இல்லை தானே. நீங்க 25 வருஷம் எல்லாரும் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொன்று பண்ணினாக்கள் கதை கேட்காம திருப்பி ஒழும்பி கேட்டாரண்டா தம்பி. இப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று இருக்கு தானே. இப்ப குமார் பொன்னம்பலமாக்கள் வந்து கஜேந்திர பொன்னம்பலமாக்கள் எல்லாம் வந்து அவைகள் பெரிய பெரிய கொம்பனிகள் பெரிய இதுகள் எல்லாம் வந்து அரசாங்கத்தோட ஒப்பந்தங்களால அது பெரிய இதாக நடத்தி கொண்டிருக்கணும். அதாவது அதெல்லாம் கட்டி காக்கிறக்காண்டி தான் சில உள்ள கட்சியோ தெரியாது. மற்றது அதே சமயம் மற்ற ஒவ்வொருத்தருமே வந்து கையுறையல் வேண்டினாக்களும் திருப்பி கதை இல்லாத நிலைமையெல்லாம் இருக்கிறது தம்பி. அதால எனக்கு இவ்வளோ பிரச்சனைகளும் மக்கள் மாறி ஓரளவு நிற்கிறக்குரிய காரணமும் இவங்க செய்தால அப்ப அவங்க கதைக்கிறதுக்கு கதைச்சாச்சில எப்படி அதை கேட்டாங்களாண்டா என்ன செய்யற பயமாயும் இருக்கும் இல்லை.
சுரேஷ் ஸ்ரீதரன் இல்லையா?
இல்ல நாங்கள் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு இருக்குதானே சுரேசன்.
முன்ன வரவே இல்லையா? அவர் சண்டை பிழப்பு பார்க்க போறாரு.
இப்ப ஒரு ஸ்ரீதரன் ஐயாவுக்கு ஒரு போலீஸ் அதிகாரி வந்து புட்டை பற்றி காய்ச்சிட்டாருன்னு உங்களுக்கு மூக்குக்க வந்தது.
நன்றி.
இந்த எங்கட தமிழ் இனத்தின் அடையாளமே தேசிய தலைவர் தானே ஐயா. அவரை பற்றி காய்க்க உங்களுக்கு கோபம் வரலன்னா நீங்க எவ்வளவு கேவலமான ஆக்கள், எவ்வளவு கள்ளர் நீங்க சொல்லுங்க. அப்போ.
விட்டு விட்டு வருது.
ஒருக்கா கதைங்கோ, நான் ஒருக்கா வாகனம் எடுக்க போறேன், கேட்டு கொண்டிருப்பேன்.
வணக்கம் ஜனனி.